அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
ஆமா நீ இன்னைக்கு தான் டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க. இப்போ அனுக்கு பரவாயில்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கா? நீங்கள் ஏன் வெளியவே உட்காந்துருக்கீங்க? இல்லைம்மா, அவள் தூங்கிட்டு இருந்தா. சரி ஏன் அவளை டிஸ்டர்ப் பண்ணணும்னு வெளியே வந்துட்டேன். அர்ஜுனும் இவ்வளோ நேரம் உள்ளதான் இருந்தான். அப்புறம் அவனுக்கு ஏதோ ஃபோன் வந்திருக்குன்னு பேச போயிருக்கான். சரி அவள் தூங்குற வரையும் ஏம்மா நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும்? மாத்திரை மருந்து வேறு ஏறிட்டே இருந்துச்சுல்ல. இப்போ கொஞ்சம் பரவாயில்லதாம்மா, நல்லா தான் இருக்கா. குழந்தைய இன்னைக்கு ஈவினிங்லாம் கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீட்டுக்கு கிளம்புறதான். அப்படியா? சரி சரி அண்ணி. ஆமாம், நீ மட்டும் வந்திருக்க, வேற யாரும் வரலையா என்ன? அண்ணி ராதிகா வந்திருக்கான். என்னென்ன சாப்பாடுலாம் செஞ்சு கொண்டு வந்தோமா, அதெல்லாம் கார்லேயே இருக்கு. நீங்கள் முன்னாடி போங்கக்கா, நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னா. அதனால் அவள் கொண்டு வருவா. ஓ அப்படியா, சரிம்மா. அண்ணி வாமா ராதிகா. அனு என்ன பண்ணுறா அண்ணி? அவ தூங்கிட்டு இருக்காமா. ஆமாம், எப்படி வந்தீங்க? காரில் வந்தீங்கன்னு சொல்கிறீங்க, யார் கூட வந்தீங்க? அண்ணி அவர் தான் வந்து விட்டுட்டு அப்புறமா வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஓ அப்படியா, சரிம்மா. அப்புறம் அண்ணி டாக்டர் வந்து பார்த்தாங்களா? இன்னைக்கு ஈவினிங்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணுறதா நேற்றே சொல்லியிருந்தாங்க. என்ன அண்ணி சொன்னாங்க? ஆமாம்மா, காலையிலே வந்து பார்த்தாங்க. குழந்தைய இன்குபேட்டரில் வச்ச டேஸ் போதுமாம்மா, அதனால் இன்னைக்கு சாயந்தரமே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கான ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி அமௌண்ட்லாம் கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால் அர்ஜுனும் அதெல்லாம் கட்ட போயிருக்காமா. ஓ அப்படியா, சரிங்க அண்ணி. ஆமாம், நீ மட்டும் வந்திருக்க, முகில் எங்க? அண்ணி ஐஷு வீட்டில் இருக்கால, அம்மா வீட்டில் இருக்காங்கல்ல, அதனால ரெண்டு பேரும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அண்ணி. அதனால அவங்க கிட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கேன். அவன் என்ன சமத்தா இருந்துப்பான். அது மட்டும் இல்லை அண்ணி, எங்கள் மாமியார் அங்கே பஸ் ஏறிட்டாங்களாமா. அவங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கே வந்துருவேன்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க அண்ணி. அதனால அவன் இருந்துப்பான். அதான் அத்தை கிட்டலாம் நல்லா இருந்துப்பானே. அப்படியா, அம்மா வராங்களா? என்னம்மா நீங்கள் யாராச்சும் போய் கூட்டிகிட்டு வரலாம்ல, பாவம் வயசான காலத்தில் அவங்கள பஸ்லலாம் ஏறி வர வைக்கிறீங்க. நாங்கள் சொன்னோம் அண்ணி, ஆனால் அவங்க தான் கேட்கல, அவங்களே வரேன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கும் ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு அண்ணி, அதனால கிளம்பிட்டாரு. <laughs> சரிம்மா. எங்கே போனீங்க? நான் கண்ணு முழிச்சு பார்க்குறப்ப யாருமே பக்கத்தில் இல்லைங்க.
அதுவாடா, இன்னைக்கு ஈவினிங்கே டாக்டர் உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ டிஸ்சார்ஜ் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிக்கணும்ல, அதான் போய் அமௌண்ட் எல்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருந்தது, அதெல்லாம் பே பண்ணிட்டு வரேன்.
ஓ சரிங்க.
உனக்கு இப்போ பரவாயில்ல தானே? டிஸ்சார்ஜ் பண்ணாலும் வீட்டில் வந்து உன்னால மேனேஜ் பண்ண முடியுமா?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா, சீக்கிரமாக இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு போங்க. எனக்கு வீட்டுக்கு போனால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே இந்த மருந்து ஸ்மெல்லு முடியல தெரியுமா, எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்குது.
<laughs> அவ்வளோதான், இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடலாம்.
அப்படியா, சரி சரி. அப்போது குழந்தை எப்போ தருவாங்களா?
<laughs> அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து டாக்டர் கொடுத்துருவாங்க, சரியா?
ம் சரிங்க.
சரி, ஏன் இப்படி படுத்துட்டே இருக்க? கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
ம்.
பார்த்து பார்த்து பொறுமையா.
ஷோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நானே பார்த்துக்கிறேன். ம்
சரி, அப்புறம்?
அப்புறம் என்ன?
இல்ல எப்படியும் இன்னைக்கு ஈவினிங்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. அதனால நம்ம வீட்டுக்கு போனாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்க போறோம். இன்னொன்னு நம்ம பாப்பாவும் நம்ம கூட ஒன்னாதான் இருக்க போகுது. அதான் எப்படி ஃபீல் பண்றேன்னு கேட்கணும்ல.
இது என்ன மாமா கேள்வி? ச்ச, பெத்த குழந்தைய கூடவே வச்சிட்டு இருக்க முடியல. சீக்கிரமாக குழந்தை பிறந்தனால சத்து இல்லைன்னு இன்குபேட்டரில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. அதே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நினச்ச நேரத்தில் தூக்கி கொஞ்சம் முடியல, பார்க்க முடியல, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இன்னிலேருந்து என் கூடவே என் குழந்தை இருக்குன்னு நினைக்கிறப்பவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அந்த மொமெண்ட்காக தான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னம்மா அனு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அண்ணி. உன் மேலே கோவமாக இருக்கேன்டி நான். ம், ஏன் மேலே கோவமா? எதுக்கு? அப்புறம் என்னடி? ம், என் பையனுக்கு துணையா ஒரு பொண்ணை பெற்று கொடுறி, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பார்த்தா நீ என்னன்னா அவன் கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு ஒரு பையனை பெற்று வச்சிருக்க. ம், என் ஆசையில இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியே அண்ணி.
அக்கா எதுக்குக்கா இவ்ளோ கவலைப்படுற? ம், என் மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணு தானே வேணும். கவலையே படாதக்கா, சீக்கிரமா ரெடி பண்ணிடுறேன். என்கிட்ட கேட்க வேண்டியதா அவகிட்ட கேட்டா எப்படிக்கா?
டேய் என்னடா ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்க போலையே, கொஞ்சம் வெயிட் பண்ணுடா மகனே, பாவண்டாவ.
என்னக்கா நீ நீ கேட்டு நான் ஏதாச்சும் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்னா, ஒரு தம்பி கிட்ட எனக்கு ஒரு மருமகள் வேணும்டான்னு கேட்டுட்டு இருக்க. அப்புறம் எப்படிக்கா நான் வேண்டான்னு சொல்ல முடியும்? உன் ஆசையை நிறைவேற்றணும்ல. தம்பி உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்க்கா.
சரிடா, நீ ஓகே, அதுக்கு அவளும் ஓகே சொல்லணும்ல.
ஏய் சொல்லுடி, எங்க அக்கா பாரு எவ்வளவு ஆசையா கேட்டுட்டு இருக்கா. நீ என்னன்னா எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா உட்கார்ந்திருக்க. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும்ல, என் அக்கா ஆசையை நிறைவேற்றணும்ல. எனக்கு எங்க அக்கானா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? அவ ஆசையை கண்டிப்பா நிறைவேற்றுறோம். ம்
ம், அவ்வளோதானே? உங்க அக்கா ஆசையை நிறைவேற்றணும், அவ்வளோதானே? நிறைவேற்றிருங்க.
அனு அப்ப ரெடியா?
ஹலோ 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 ஹலோ, நிறைவேற்றுங்கன்னு சொன்னேன், அதுக்கு நான் ரெடின்னு சொல்லவே இல்லையே. அதுக்கு வேற ஆளை பாருடா.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா? அப்போ நான் வேற ஆளை பார்த்தா உனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பொண்டாட்டி கிட்ட இருந்தே பெர்மிஷன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன?
ம், நீ போய் பாரு இன்னொருத்திய, அப்புறம் இருக்கு இந்த அணு யாருன்னு பாப்ப நீ.
என்னடி
நான் பொய்யெல்லாம் சொல்லலைங்க, நீங்க வேணா போய் இன்னொருத்திய பாருங்களேன், அப்புறம் தெரியும் இந்த அணு யாருன்னு. ம், கரெக்ட் அனு, இப்படிதான் இருக்கணும்.
என்னக்கா நீ நீ தானே மருமக வேணும்னு ஆசையா என்கிட்ட கேட்டேன், அதுக்கு தானே ட்ரை பண்ணலான்னு பாக்குறேன். இவ ஒத்துக்க மாட்டேன்றா. அதான்.
டேய், நீ என் தம்பியாவே இருந்தாலும் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைக்காத, புரியுதா? இந்த விஷயத்துல நான் எப்பவும் அனு பக்கம்தான். அவளை தவிர வேற எவளையாச்சும் பாரு, நானே உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
ஹோம், போதும் போதும்.
சரி சரி, எல்லாம் பேசினது போதும். அனு இந்தாம்மா சாப்பிடு. அக்கா எனக்கு பசிக்கவே இல்லைக்கா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேனே ப்ளீஸ்க்கா. அனு விளையாடாத, குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்க. இனிமேலாம் டைம்க்கு நீ சாப்பிடணும் புரியுதா? அப்போ தான் பால் நல்லா ஊறும். அதனால் விளையாட்டு பண்ணிட்டு இருக்காத, இந்தாம்மா சாப்பிடு. அக்கா நான் நிஜமாக தான்க்கா சொல்கிறேன், எனக்கு சுத்தமாக பசிக்கல. கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, கண்டிப்பாக நான் சாப்பிட்றேன். ம் அனு உன்னோட அடம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, நாங்கள் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன் அப்படி தானே? அர்ஜுன் இந்தாப்பா, நீ தான் அவளை சாப்பிட வைக்கணும்.
கொடுங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க அண்ணி. பாவம் நைட் இருந்து நீங்களும் சரியா சாப்பிடவே இல்லைல்ல. நீங்க போய் சாப்பிடுங்க, நான் அவளை சாப்பிட வச்சுக்கிறேன்.
சரிப்பா. சரிடா, நீங்கள் சாப்பிட வையி, நான் போய் வெளியே அக்காக்கெலாம் எடுத்து கொடுத்து பரிமாறுறேன் சரியா? அவங்களும் சாப்பிடட்டும்.
ம், சரிக்கா.
மாமா சொன்னால் கேளுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் சாப்பிட்றேங்க, இப்போ எனக்கு பசிக்கவே இல்லைங்க.
அனு சொன்னா கேளுடி, எல்லாரும் சொல்றதை எதுவுமே கேட்கறது இல்ல அப்படிதானே? இரு, நானே ஊட்டி விடுறேன், கொஞ்சமாச்சும் சாப்பிடு. ம், நீ என்ன சினுங்கினாலும் என்னால விட முடியாது. உன்னை சாப்பிட வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு இருக்கு. சாப்பிடுறதுக்கு எவ்வளவு அடம் பிடிக்கிற?
சரி இப்போ எதுக்கு திட்டுறீங்க? கொடுங்க சாப்பிட்றேன்.
ஹோம், இரு நானே ஊட்டி விடுறேன், சாப்பிடு.
ம்.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே பகல்வானிலே நான் தேடினேன், அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா?
பட்டு, என்ன தங்கம், என்னாச்சு? என் தங்கப்பிள்ள அப்பாவை இப்படி பாக்குறீங்க? என்ன சொல்றீங்க? எதுக்குப்பா என்ன வெளியே கூட்டு வந்து நின்றுருக்கீங்கன்னு கேக்குறியா? தங்கம், பாப்பாக்கு வெயில் படணும், வெயில்ல கொஞ்ச நேரம் காட்டணும்ல. காலையில வெயில்ல காட்டுறப்பதான் பாப்பாக்கு நல்லா எலும்புலாம் ஸ்ட்ராங் ஆகும். அதான் சரியா? அம்மா தூங்கட்டும் கொஞ்ச நேரம், நானும் பாப்பாவும் இங்க நிக்க போறோம். ம், என் பட்டுக்குட்டி.
ஏங்க பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கணும், அதை பற்றி நான் பிரியாவோட மாமியார் வீட்டில் பேசிட்டேங்க.
அப்படியா? என்னம்மா சொன்னாங்க?
அதுவா, அணுவை இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களாங்க. அதனால் அவங்களுக்கும் குழந்தை இருக்குல்ல, சரி ரெண்டு குழந்தையோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷனும் ஒரே டைம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுவும் சரிதானம்மா கவிதா. ஏன்னா தனித்தனியா ஃபங்க்ஷன் வைக்கிறோன்னு வையேன், இப்போ நம்ம பேத்திக்கு வச்ச பத்தாதனாலே திரும்ப அவங்களுக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் வச்சோம்னா ஒவ்வொரு டைமும் ஆளுங்களை கூப்பிட்டு இருக்கணும்ல. இப்படி ஒரே டைம் வச்சிட்டோம்னாலும் பிரச்சனை இல்லையே, சொந்தக்காரங்க எல்லாம் ஒரே முறை வந்துருவாங்க, பிரச்சனை இல்லை, சரின்னு சொல்லிடலாம்ல.
ஆமாங்க, எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, அதனால உங்ககிட்ட கேட்டுட்டு சாயந்தரமா பதில சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எப்படியும் அவங்க இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்களாமா, அதனால சொன்னோம்னா ஏற்பாடெலாம் ஆரம்பிச்சிடலாங்க.
ம் சரிதாம்மா. சரி, பிரியா இன்னும் எந்திரிச்சு வரலையா என்ன?
ஆமாம் ஆமாம், இன்னும் தூங்கிட்டு இருக்கா. மாப்பிள்ளை தான் குழந்தைய தூக்கிட்டு நான் வெயிலில் காட்ட போறேன்னு வெளியே கொண்டு போயிருக்காரு. அவ இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்கா. பாவங்க, நைட்டெல்லாம் சரியா தூக்கம் இல்லைல்ல, அதனால தான் மாப்பிள்ளையும் அவளை எழுப்ப மாட்டேன்றாரு. என்னாலையும் எழுப்புறதுக்கு மனசு வரல, தூங்கட்டும்னு விட்டுட்டேன்.
சரி சரி, புள்ள தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அதானே பார்த்தேன், உங்க புள்ள ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டா போதுமே, உடனே வந்துருவீங்களே. ம், நாங்கள் யாரும் உங்க பிள்ளைய ஒன்றும் சொல்லலை, போதுமா? என்னப்பா?
ஒன்னும் இல்லடா தங்கம், இன்னும் கொஞ்ச நேரம் நீ தூங்கலாம்ல, ஏன் எந்திரிச்சு வந்துட்ட?
ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு தூக்கம் வரல. ஆமாம், குழந்தைய நீங்கள் தான் வச்சிருப்பீங்கன்னு பார்த்தேன், இங்கேயும் இல்லை, எங்கப்பா? மாப்பிள்ளை தாண்டி வெளியே வச்சிருக்காரு. குழந்தைய வெயிலில் காட்டணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அதனால நான் காட்டுறேன் அத்தனை தூக்கிட்டு போனாரு. வெளியே தான் இருக்காரு. அப்படியா, சரிம்மா, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீ ப்ரஷ் பண்ணிட்டியா இல்லையா? நீ போய் பா ப்ரஷ் பண்ணிட்டு வா, பால் குடிப்பேன், டைம் ஆச்சு. அதெல்லாம் ப்ரஷ் பண்ணிட்டேம்மா, கொண்டு வாங்க குடிக்கிறேன். ம் சரி, நீ போய் வெளியே பார்த்துட்டு நான் கொண்டு வரேன். சரிம்மா. என்னங்க பண்ணுறீங்க?
அடடே வாமா Priya, good morning.
Good morning. என்ன பண்ணுறீங்க அப்பாவும் பொண்ணும் இங்க?
அது ஒன்றும் இல்லை, என் பட்டுக்குட்டிக்கு எலும்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆகணும்ல, அதான் வெயிலில் காட்டினாதான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பான், ஆக்டிவாக இருப்பான், விட்டமின் டி கிடைக்கும் என் தங்கத்துக்கு. அதான் வெளியே கூட்டிகிட்டு வந்து சும்மா வெயிலில் கொஞ்ச நேரம் நானும் என் பொண்ணும் வாக்கிங் போயிட்டு இருக்கோம்.
சரி சரி, என்னை எழுப்பியிருக்கலாம்ல.
இல்லை பிரியா, நீ நைட்டே சரியா தூங்கல, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு பாப்பாவை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இதுல என்ன இருக்கு?
சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போல?
காலையிலே அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணேன். அவன் தான் சொன்னான் இன்னைக்கு அனுவை டிஸ்சார்ஜ் பண்றோம், ஸோ நீ இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லாம் வராதடான்னு சொல்லிட்டான். அதான் இன்னைக்கு நான் போல.
ஓ ஓகே ஓகே, எனக்குமே குட்டி தம்பியை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு. என்ன பண்ணுறது, என்னால் தான் வர முடியல.
அதான் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைப்போம்ல, எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு குழந்தைக்கும் சேர்ந்து தான் பேர் வைக்க போறோம். அப்போ நீ பார்க்கலாம்ல?
ஆமாங்க, அம்மா கூட உள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க. அத்தை கிட்ட பேசினாங்களாமா, அவங்களும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கலான்னு பேசிகிட்டு இருந்திருப்பாங்க போல. அதை பற்றி அப்பாவும் அம்மாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. ம், அப்போது என் செல்ல குட்டிங்களுக்கு பேர் வைக்க போகிறோமா?
ஆமா.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
மேடம் இன்னைக்கும் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. என்னால் தான் சரியாக உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. நான் இருக்கிற டைம் வரையுமாச்சும் என் கூடவே இருடினா கேட்கவே மாட்டேன்றா. இன்னும் கோவமாகவே இருக்காளோ? நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல, எத்தனை முறை சாரி கேட்டாலும் மாறவே மாட்டேன்றா. ம் இன்னும் இந்த ரூம் பக்கம் எட்டி பார்க்குறாளான்னு பாரு. நான் ரெடி ஆயிட்டேன். இவளா இப்படியே விட்டா சரிப்பட்டு வராத. ஐஷு, ஐஷு.
என்னங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணேன்? நான் எதுவும் பண்ணலையே. உங்களுக்கு லஞ்ச் தான் பேக் பண்ணிட்டு இருந்தேன். என்னாச்சு?
ஐஷு, ஆம், உனக்கு இன்னும் என் மேல கோவம் போலையா என்ன?
என்ன கேட்குறீங்க? புரியலையே. எனக்கு என்ன கோவம்?
ஏய் சாரிடி, நான் தான் உன்கிட்ட எத்தனை நாளாக சாரி கேட்டுட்டே இருக்கேன். இங்கே பாரு ஐஷு, அன்னைக்கு உண்மையாகவே ரொம்ப கோவமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி வேற ஆம், நீ சும்மா டென்ஷன் ஆகிட்டு ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருந்தியா, அந்த டென்ஷன் எல்லாம் உன்கிட்ட காட்டிட்டேன் ஐஷு. அதனால தான் கோவமாக பேசினேன். நான் தான் அதுக்கப்புறம் உன்கிட்ட சாரி கேட்டுட்டே தானே இருக்கேன். நீ என்னன்னா பழையபடி இருக்கவே மாட்டேன்ற. எப்போ பார்த்தாலும் இப்படியே இருந்தா எப்படி ஐஷு? இங்கே பாரு, ஹம், என் மேலே கோவம் இருந்தால் ரெண்டு அடி கூட அடிச்சுக்கோடி, இப்படியே இருக்காத. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எப்போ பார்த்தாலும் நீ படபடன்னு பேசிகிட்டே இருப்ப, அதுதாண்டி எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படி அமைதியாக இருக்க ஐஷுவை எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன் ஐஷு இப்படி பண்ணுற? ஏய் என்னாச்சு? இப்போ எதுக்கு ஐஷு அழுதுட்டு இருக்க? என்ன பிரச்சனை? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? சொல்லுடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது எனக்குமே உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியல தெரியுமா? சாரி.
ஏய் இதுக்கு ஐஷு அழுதுட்டு இருக்க? அழாத.
இல்லை அரவிந்த், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சும்மா கோவப்பட்டாலும் எனக்கு புரியுது தான். ஆனாலும் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது தெரியுமா? எனக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருந்தால் நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? அப்பாவும் இங்கே இல்லை. உங்ககிட்ட தானே எதாக இருந்தாலும் என்னால் சொல்ல முடியும். ஆனால் நீங்களும் அதை புரிஞ்சிக்காம சில டைம் என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரியே பேசுகிறீங்க. அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுமா? என்னடா இவன் புதுசாக இப்படிலாம் பேசுகிறாளேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இதுதான் உண்மை. உங்ககிட்ட இது எல்லாத்தையும் இன்னைக்கு நான் சொல்லி தான் ஆகணும். உண்மையாகவே நீங்கள் என்ன ஹர்ட் பண்ணுற மாதிரி நிறைய டைம் பேசுகிறீங்க. அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் கோவத்தில் தான் அந்த வார்த்தையை விடுறீங்க, அது எனக்கு புரியுது. உங்கள் ஒர்க்குக்கு டென் ஒர்க் டென்ஷன் இருக்க தான் செய்யும், அதுவும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது.
ஐஷு சாரிடா. இங்க பாரு, உனக்கே தெரியும்ல எனக்கு என்னன்னு தெரியல, கோவம் வந்தா என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியறதில்ல. அது உனக்கு நல்லாவே தெரியும்ல. நான் கோவத்தை காட்டக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். உனக்கே தெரியும் நான் குழந்தைய பற்றி ரொம்ப டென்ஷன் எடுக்காத, பார்த்துக்கலான்னு எத்தனை முறை சொன்னாலும் நீ திரும்ப திரும்ப அதை பற்றியே ஃபீல் பண்ணிட்டு இருந்த. உன்னை எப்பவும் நான் துரு துருன்னு பார்த்துட்டேன் தெரியுமா? திடீர்னு சடனாக அந்த மாதிரி அமைதியாக என்னால் பார்க்க முடியலடி. எப்பவும் இருக்க மாதிரி நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் உன்னை திருத்தணுமேனு கொஞ்சம் அந்த மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினேன். அது எனக்கு புரியுது. சாரி, இனிமே எப்பவும் உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி நான் எப்பவும் நடந்துக்க மாட்டேன். சாரிடா, அழாத ஐஷு.
ஐஷு ப்ளீஸ், இப்படி நீ அழுதினா எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? என்னால் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஒர்க்கே ஓடாதுடி. ப்ளீஸ் ஐஷு. ஐஷு,
எனக்கு தெரியுங்க, நான் சும்மா என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லலாம் தான் அழுதுட்டேன். இனிமே அழமாட்டேன், சரியா? நான் திரும்பவும் சொல்கிறேன், இன்னொரு முறை நீங்கள் என்னை இப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. உங்களுக்கு கோபம் வந்தால் என்கிட்ட கோபத்தை காட்டுங்க, என் மேலே எவ்வளோ நாளும் கோவப்படுங்க. ஆனால் என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காதீங்க அரவிந்த். கோவமாக திட்டிகிட்டே கூட பேசிட்டு இருங்க. உங்ககிட்ட பேசாமல் மட்டும் என்னால் இருக்கவே முடியல தெரியுமா? அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ திட்டினாலும் பரவாயில்ல, என்னை உரிமையாக திட்டுங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் பேசாமல் மட்டும் இருக்கக்கூடாது, ஓகேவா?
ஷோ ஐஷு, என் செல்ல குட்டி டிடி, என்னை எவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிற தெரியுமா? நீ எனக்கு ஒய்ஃபாக கிடைக்க நான் தாண்டி செல்லம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். Thank you so much. I love you D செல்லம்.
I love யூடா புருஷா. சரி சரி, டைம் ஆச்சு, கிளம்புங்க.
என்னது கிளம்பணுமா? இங்கே பாருடி, இப்போதான் சமாதானம் ஆயிடுச்சுல. நீ டெய்லி கொடுக்கறத எனக்கு கொடுத்து தானே அனுப்பணும். இங்கே பாரு, என்னால் அதெல்லாம் காம்ப்ரமைஸே பண்ண முடியாது சொல்லிட்டேன்.
ம், அவ்வளவா? உங்களுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தால இதுதான் பனிஷ்மெண்ட். உங்களுக்கு இனிமேல் டெய்லி காலையில் கொடுக்கறத கொடுக்க மாட்டேன். அப்படியே ஆஃபீஸ் போ, அதுதான் உனக்கு நான் கொடுக்குற பனிஷ்மெண்ட்.
ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி, என்னால் முடியாது டி செல்லம், ப்ளீஸ் டி.
ம், என்னாலையும் முடியாது. சரி சரி, நான் கிளம்புறேன்.
ஏய் எங்கடி போற? இரு.
அரவிந்த், என்ன பண்ணுறீங்க? கையிடுங்க.
ம், நான் உன்கிட்ட கேட்டேன், மேடம் தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல. ஆனால் எனக்கு வேணும் கண்டிப்பா, அதான் நானே எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் டி செல்லம். அதனால நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா மட்டும் போதும்.
அரவிந்த்.
ஏய் உன்னை அமைதியா இருன்னு சொன்னேன்டி.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
வாங்கம்மா வாங்க, எங்கள் வீட்டுக்கு எங்கள் குட்டி தங்கத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ராதிகா, ஆரத்தி எடுமா. ஆ சரிங்க நீ.
ம் என் மருமகனுக்கு ஆர்த்தி எடுத்தாச்சு. சீக்கிரம் தட்டில் ஏதாச்சும் போடணும்ல. என்னடா ரெண்டு பேரும் அப்படியே நிற்கிறீங்க? என் மருமகனுக்கு அத்தை ஆர்த்தி எடுத்திருக்கேன். சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க போடுங்க.
அவ்வளவுதானக்கா, உனக்கு இல்லாததான் போட்டுட்டா போச்சு.
அக்கா தம்பி அப்புறமா பேசிக்கோங்க. சீக்கிரம் உள்ள வாங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கால் எடுத்து உள்ள வச்சிடணும், சரியா? பையனை உள்ள கொண்டு வாங்க.
சரிங்க அண்ணி.
வாங்கப்பா வாங்க வாங்க, உட்காருங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? அனு உட்காருமா. அத்தை நீ ஏன் தயங்குறேன்னு எனக்கு தெரியுமா அனு. இத்தனை நாள் நான் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. இனிமே உன்னை மனசார என் மருமகளை நான் ஏற்றுக்கிட்டேம்மா. எப்பவும் நீ சந்தோஷமா இருக்கணும். இந்த வீட்டில் எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு. அர்ஜுனோட பொண்டாட்டியா இந்த வீட்டில் நீ சந்தோஷமா இருக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ இந்த பிள்ளைய பெற்றிருக்க தெரியுமா? அர்ஜுன் அந்த அப்போ துடிச்ச துடிப்பு இன்னும் என் கண்ணுக்குள்ளே நிற்கிதுமா. உன் மேலே அவன் எவ்வளோ உயிராக இருக்கான்னு அப்போ தான் எனக்கு முழுசாக புரிஞ்சுது. நீ உனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா கண்டிப்பாக இன்னைக்கு என் பையனும் உயிரோடு இருந்திருக்க மாட்டான். அவனுக்கு எல்லாமே நீ தான் அனு. அதனால தான் சொல்கிறேன், அவன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். உன்னையும் நான் மனசார என் மருமகளாக ஏற்றுக்கிட்டேம்மா. அத்தை, இது கேட்குறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அத்தை? முன்னாடி என்கிட்ட நீங்கள் எவ்வளோ கோவமாக இருந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மனசு மாதிரி என்கிட்ட பாசமாக இருக்கப்பவே நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அத்தை. ஆனால் இப்போ உங்கள் வாயால் மனசார என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டேன்னு சொல்கிறப்ப எனக்கு இதை விட வேறு எந்த சந்தோஷமும் இல்லை அத்தை. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன் அத்தை. என்னம்மா நீ நீ என் பொண்ணு மாதிரி சரியா? சரி சரி, பேரனை உள்ளே கொண்டு போய் படுக்க வைங்க. கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அவன். நீயும் போய் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுமா. கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எந்திரி, நல்லா இருக்கும் உடம்புக்கு. <laughs> சரிங்க அத்தை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு.